Ante lingua gloriosi.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, வேரித்தாஸ் தமிழ் பணியின் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த நாட்களில் ஆண்டவருடைய பிறப்பை குறித்து பல செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய நாளில் ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தி நம்ம வாசிக்கிற பொழுது தொடக்க அதிகாரங்களில் ஆண்டவருடைய பிறப்பை குறித்த பல செய்திகள் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுல மிகவும் குறிப்பாக மத்தேயு நற்செய்தியாளர் ஆண்டவருடைய தலைமுறை பட்டியலை கொண்டு அந்த நற்செய்தியை தொடங்குகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பொதுவாக யூத சமுதாயத்தில் தலைமுறை பட்டியலானது அரசர்களுக்கு எழுதப்படும். யார் யாருடைய மகன், இவருடைய வம்சாவளி என்ன, அவருடைய தலைமுறை என்ன என்பதை குறித்து அந்த தலைமுறை பட்டியல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்கு ஒரு சாதாரண மனிதனாக பிறந்த ஆண்டவர் இயேசுவுக்கு இந்த மத்தேயு நற்செய்தியாளர் தலைமுறை பட்டியலை எழுதுகிறார். அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெசியா என்பதை நிறுவுவதற்காக இந்த தலைமுறை பட்டியலை மத்தேயு நற்செய்தியாளர் கொடுக்கிறதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கை வரலாறில் மிக முக்கியமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் அது தாவீது அரசருடைய காலம். தாவீது அரசருடைய அரசாட்சி என்பது அந்த மக்களுடைய பொற்காலமாக கருதப்பட்டது. எனவே இந்த இஸ்ராயேல் மக்கள் தாவீதை போல ஒரு அரசர் வருவார் என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த அரசர் இயேசு கிறிஸ்து தான், அவர்தான் மெசியா என்பதை நிறுவுவதாக மத்தேயு நற்செய்தியாளர் இந்த தலைமுறை பட்டியலை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த தலைமுறை பட்டியலை நம்ம பார்க்கிற பொழுது மிக முக்கியமான ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த தலைமுறை பட்டியலில் பொதுவாக ஆண்கள் பெயர்கள் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கும். ஆனால் மத்தேயு எழுதுகிற அந்த தலைமுறை பட்டியலில் ஏறக்குறைய ஐந்து பெண்களுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நம்ம பார்க்கிற பொழுது தாமார், அதன் பின்பாக ராகாபு, அதன் பின்பாக ரூத்து, அதன் பின்பாக பத்சேபா, இறுதியாக அன்னை மரியா. அன்னை மரியாவை தவிர மற்ற நான்கு பேருடைய வாழ்க்கையும் நாம் எடுத்து பார்க்கிற பொழுது அவர்கள் குறை உள்ளவர்களாக, பலவீனர்களாக, இந்த உலகத்தின் பார்வையில் பாவிகளாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த குறையுள்ள பலவீனமான மனிதர்களைத்தான் இறைவன் தன்னுடைய பணிக்கென தெரிந்து கொள்கிறார். தன்னுடைய மீட்பின் வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை அந்த குறையுள்ள நபர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாமாரை நாம் எடுத்துக்கொள்கிற பொழுது தன் மாமனாரோடு உறவு கொண்டு பிள்ளையை அவர் பெற்றுக்கொள்கிறார். அதே போல ராகாபு ஒரு விலை மகளிராக இருக்கிறார். ரூத்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட ஒரு நபர். பத்சேபா தன்னுடைய கணவனுக்கு அநீதி இழைத்துவிட்டு தாவீதோடு அவர் தாவீதின் இச்சைக்கு தன்னையே இணைத்துக் கொள்கிற ஒரு நபராக நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற பொழுது இவர்களெல்லாம் குறையுள்ள மனிதர்கள். இந்த குறையுள்ள மனிதர்களை இறைவன் தன்னுடைய மீட்பின் வரலாற்றில் தெரிந்து கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னும் நாம ஒரு படி மேலே போய் பார்க்கிற பொழுது, ஆண்டவருடைய பிறப்பை பார்க்கிற பொழுது, இஸ்ராயேல் மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள், மெஸ்ஸியா பிறக்கிற பொழுது எருசலேம் போன்ற ஒரு புகழ்மிக்க நகரில் அவர் பிறப்பார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதை தவிடுபொடியாக்கிவிட்டு நாசரேத்தூரில் இருக்கிற அன்னை மரியாவை அவர் தெரிந்து கொள்கிறார். பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து, அதிகாரமிக்க செல்வாக்கு மிக்க குடும்பத்திலிருந்து ஒரு பெண்மணி வழியாக இறைவன் பிறப்பார் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பொழுது, ஆண்டவர் இயேசு நாசரேத்தில் இருக்கிற ஒரு யாருமே கண்டுகொள்ளாத ஒரு எளிய பின்புலத்தில் இருக்கிற அன்னை மரியாவை தெரிந்து கொள்கிறார். அன்னை மரியாவும் நாசரேத்தும் ஒரு செய்தி நமக்கு கொடுக்கிறார்கள். நாசரேத்து என்பது பழைய ஏற்பாட்டில் எங்கேயுமே அந்த பெயர் நம்ம குறிப்பிடப்படுவதில்லை. இன்னும் குறிப்பாக நத்தானியேல் ஆ அழைக்கப்படுகிற பொழுது சொல்லுவார், நாசரேத்திலிருந்து நல்லது வரக்கூடுமோ என்று சொல்லுவார். அவ்வளவு கீழ்த்தரமாக பார்க்கப்பட்ட ஒரு பட்டினம் அந்த நாசரேத்து ஊர். அந்த ஊரை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அந்த ஊரை சார்ந்த ஒரு சாதாரண பெண்மணியான அன்னை மரியாளை தெரிந்து கொண்டு தன்னுடைய பிறப்புக்கு, இந்த உலகத்திற்கு வருவதற்கு ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் விவிலியம் முழுக்க பார்க்கிற பொழுது இறைவன் குறையுள்ள மனிதர்களை, தகுதியற்ற மனிதர்களை, பலவீனமான மனிதர்களை தன்னுடைய மீட்பு பணிக்கென தெரிந்து கொள்ளுகிறார். அவருடைய பிறப்பிலும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கிறதை நாம் காண முடிகின்றது. இயேசு கிறிஸ்து பிறந்த செய்தியானது முதன் முதலாக இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இடையர்கள் என்பவர்கள் பொது சமூகத்தால் திருடர்களாகவும் ஒதுக்கப்பட்டவர்களாகவும் கருதப்பட்டார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுக்குத்தான் இறைவனுடைய பிறப்பு செய்தி முதன் முதலாக அறிவிக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கிறிஸ்து பிறப்பு செய்தி நமக்கு கொடுக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இறைவன் எளிய மனிதர்களை தேடி வருகிறார். சாதாரண மனிதர்களை, வலு குறைந்த மனிதர்களை, பலம் பலமற்ற மனிதர்களுக்கு இறைவன் சார்பாக இருக்கிறார். அவர்களை தன் பணிக்காக தெரிந்து கொள்கிறார் என்பதைத்தான் இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு உணர்த்துகின்றது. இந்த நாளில் ஒருவேளை நாம் மற்றவரால் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். மற்றவர் பார்வையில் ஒரு முக்கியமற்ற நபராக நாம் இருக்கலாம். யாருமே நம்மை ஒரு ஒரு பெரிய பொருட்டாக கருதாம இருக்கலாம். ஆனால் நமக்கு இறைவன் கொடுக்கிற செய்தி இம்மானுவேல், கடவுள் நம்மோடு இருக்கிறார். நாம் எல்லோராலும் வெறுக்கப்பட்டாலும் எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்டாலும் இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்கிற செய்தியை இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு கொடுக்கிறது. எனவே இந்த ஆழமான நம்பிக்கையில் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை நாம் அர்த்தமிகுந்த வகையில் கொண்டாடுவோம். ஆமேன்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.